இறை கருணை பெற்ற அன்பர்கள், அருளாளர்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறோம்.
மார்ச் ஒன்றாம் தேதி அமைதி உலகம் ஆன்மீக மாநாடு.
அன்பிற்கு இனியவர்களே, வருகின்ற மார்ச் ஒன்றாம் தேதி புதுவையிலே அமைதி உலகம் சித்தர்கள் மாநாடு மிக சிறப்பாக நடைபெற இருக்கிறது.
இது வந்து அஸ்வமேத யாகத்துக்கான. ஆமாங்க, இது வந்து பட்டாபிஷேகம் நடக்குது.
ஆமாங்க, அன்னைக்கு அடியன் வந்து பத்திரிக்கை வச்சுருக்காங்க.
இந்த மாநாட்டிற்கான அழைப்பிதழை தவத்திரு பிரபஞ்சானந்தா தெய்வசிகாமணி சுவாமிகளும் தவத்திரு ஸ்ரீ மணிவண்ணன் இறைய அடிகளார் அவர்களும் அன்பர்கள் சூழ அதிகாலையிலேயே முதல்வருக்கு வழங்கிய பொழுது அவர்கள் அகமகிழ்ந்து மாநாட்டிற்கான அனைத்து உதவிகளையும் நல்குவதாக அவர்கள் தெரிவித்து ஆதரவு அளித்தது மகிழ்ச்சிக்குரியதாக இருந்தது.
நம்ம எல்லாம் சேர்ந்து வக்ரதுண்டாய தீமகே தன்னோ மகாகணபதியாய பிரச்சோதயாத்.
அத்தோடு புதுவையிலே இருக்கக்கூடிய மக்கள் அனைவருக்கும் அழைப்பிதழை கொண்டு சேர்க்கக்கூடிய நிகழ்விலே பங்கேற்ற பொழுது ஏற்பட்ட அனுபவங்களைத்தான் இந்த பதிவிலே நாம் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம்.
யா புருஷ மகாகணபதே கணபதி புருஷ பிரஜாகந்தாः சகல செல்வாதிபதித்வாகின மகாதேவா தேவ புருஷத்ரயாய மகாசத்ரதேவாத்யாः மகாவல்கபதேஸ்வராய வல்லவாதேவதே விநாயக பெருமாத்யः சர்வசித்தி பிரதான தேவாः காரியசித்தி பிரதான தேவாः.
சித்தர்கள் மாநாடு புதுவையிலே நடைபெறுவது என்பது இந்த உலகத்தில் அமைதியை ஏற்படுத்துவதற்காகவும் அமைதி
ஓம் சாந்தி.
எல்லாம் அவசியம் கலந்துக்குங்க.
மலர்ச்சியை அமைதி புரட்சியை உருவாக்குவதற்காகவும் நடைபெறக்கூடிய உன்னதமான இந்த
உங்க குடும்பத்துல எல்லாரும் வரணும் ஐயா. அடியேன் காத்திருப்பேன், நீங்க வந்து கலந்துக்கணும்.
இந்த கார்டு கார்டு
மாநாடு.
கார்டு சங்கல்பத்தார் கார்டு கொடுங்க.
இந்த மாநாட்டிலே உலகமனைத்தையும் ஒன்றிணைக்கக்கூடிய வரலாற்று சிறப்புமிக்க அஸ்வமேதயாகம்
உங்களுக்கு இந்த அஸ்வமேத யாகத்துலேங்க சங்கல்பத்தில் கலந்துக்கோணுங்க. உங்கள் குடும்பத்திலேருந்து ரெண்டு ரெண்டு பேர் அவசியம் கலந்துக்கணும்.
ரெண்டு பேரா இல்லை யா எத்தனை பேர் அப்பா?
நிகழ்த்தப்படுகிறது. இந்த அஸ்வமேதயாகத்திலும்
கண்டிப்பா வந்துருங்க ஐயா.
பிள்ளைங்க வேலைக்கு போயிடுவாங்க.
அனைத்து மக்களும் பக்தர்களும்
ஏன்னா அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே. நாளை வீட்டில்
சரி, இது வந்து ஒவ்வொருத்தருக்கும் சங்கல்ப காணிக்கை வந்து
இதிலே அவர்கள் சங்கல்பதாரர்களாக பங்கேற்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை வைத்த பொழுது
அது அது
நிச்சயமா வந்து கலந்துக்குங்க ஐயா.
அனைத்து மக்களும் ஆர்வத்தோடு அதற்கு முன்வந்து ஆதரவு தெரிவித்தது
அம்மா, நம்ம வித்மஹே வக்ரதுண்டாய சதீமகே தன்னோ மகாகணபதியாய பிரச்சோதயாதாः.
உண்மையிலேயே அமைதி உலகம் உருவாவதற்கான உறுதிப்பாட்டை மேன்மைப்படுத்துவதாக இருந்தது.
யா தேவா தேவ புருஷ மகாகணபதே தேவாதா சகல செல்வாதிபதேத்ராஜன லட்சுமி கணபதே தேவ சகஸ்ரே மகா காரிய சித்தி பிரதாகண மூர்த்தி.
அஸ்வமேதயாகத்திலே சங்கல்பதாரர்களாக கலந்து கொள்ள விரும்புகிறவர்கள் இங்கே டிஸ்கிரிப்ஷனிலே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அலைபேசி எண்களிலே தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளலாம் என்பதையும் நாம் தெரிவித்துக் கொள்ளுகிறோம்.
ஓம் சாந்தி. வாங்க ஐயா, விபூதி வைங்க.
இந்த மகத்தான மாநாட்டில் மயிலம் பொம்மபுரம் தவத்திரு ஆதீனம் அவர்களும், தவத்திரு பேரூராதீனம் அவர்களும், தவத்திரு சிரவை ஆதீனம் அவர்களும், தவத்திரு செஞ்சேரிமலை
கையில விபூதி வச்சுக்கோங்க, பேசுங்க.
இப்போ மார்ச் ஒன்றாம் தேதிங்க ஆன்மீக மாநாடு நடக்குதுங்க.
ஆதீனம் அவர்களும், இன்னும்
அவசியம் கலந்துங்க. உலக நன்மைக்காக, மக்கள் நன்மைக்காக நடக்குது.
மன்னார்குடி ஜீயர் அவர்களும், இப்படி ஆதீனங்களும்
நம்ம முருகன் பார்க்குறோம் ஐயா. நம்ம திருவாச்சி அம்மன் கோயில் மைய மந்தக்கரை இருக்குல்ல, அதில் தான்
மந்தக்கரை.
பீடாதிபதிகளும் ஜீயர்களும் அருளாளர்களும் சாதுக்களும் சன்னியாசிகளும் துறவிகளும்
நடக்குது. குடும்பத்தில் நீங்கள் ரெண்டு சங்கல்பத்தாரன் மூணு சங்கல்பம் எத்தனை பேர் இருந்தாலும் கலந்துக்குங்க. அந்த இது கார்டு எடுங்க ஐயா.
அஸ்வமேதையாக வேள்வி நடக்குதுங்க.
திரளாக கலந்து கொண்டு நாடு முழுவதும் இருக்கக்கூடியவர்கள் பங்கேற்று இந்த மாநாட்டை சிறப்பிக்க இருக்கிறார்கள்.
அந்த வேள்வியில் வந்து எல்லா மக்களும் சங்கல்பதாரராக கலந்துக்கோங்க. நூற்றி எட்டு பேர் அதுக்கு கலந்துக்கிறாங்க. அதில் உங்கள் குடும்பத்தில் எத்தனை உங்களுக்கு எத்தனை பேர் கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க?
தென் கைலாயம் திருமூர்த்தி மலையில் உலக சமாதான ஆலயத்தை நிறுவி
நீங்க ரெண்டு பேர் போதும்.
சரி,
அமைதி உலகம் உருவாக வேண்டும் என்பதற்காக தவம் இயற்றி வரக்கூடிய
இந்தாங்க ரெண்டு பேருக்கு கார்டு.
டொனேஷன் இருக்கீங்க.
ஞானவள்ளல் குருமகான் அவர்கள் இந்த மாநாட்டிலே பங்கேற்று அமைதி தவம் நிகழ்த்தி வைத்து அருளாசி வழங்க இருக்கிறார்கள்.
சாந்த புருஷே பிரதாஹ.
இந்த மாநாட்டில் புதுவை மாநில முதல்வர் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பிக்க இருக்கிறார்கள். புதுவை ஆளுநர் அவர்கள் பங்கேற்று இந்த மாநாட்டை துவக்கி வைக்க இருக்கிறார்கள். அஸ்வமேத யாகத்தை அனைத்து சாதுக்களும் சன்னியாசிகளும் கலந்து கொண்டு இந்த உலகத்தை ஒன்றிணைப்பதற்கான வல்லமையை இந்த பிரபஞ்சத்தில் படரச் செய்வதற்கு,
குங்குமம் அதுக்கான கார்டு கொடுக்க போகிறோம். நீங்களும் அவசியம் போய் கலந்துக்குங்க. இந்த கார்டு கொடுங்க.
கார்டு கொடுங்க.
முதல்ல அழைப்புதல் அப்படியே அப்படியே கொடுங்க.
பரப்புவதற்கு, வலிமை அளிப்பதற்கான மகத்தான வேள்வியை நிகழ்த்த இருக்கிறார்கள்.
அதுக்கான அழைப்புதல் எடுத்துக்கோங்க. அழைப்புதலில் எல்லா விவரங்களும் இருக்குது.
இந்த மாநாட்டிற்கான அழைப்புதலை மக்களிடத்திலே கொண்டு சேர்க்கிற பொழுது அருளாளர்களை தேடி பக்தர்களும் மக்களும் வரக்கூடிய நிலையை கடந்து அருளாளர்களே நேரடியாக வீடு வீடாக சென்று பூஜைகள் நிகழ்த்தி ஆசிகள் வழங்கி இந்த அழைப்பிதனை அவர்களுக்கு சமர்ப்பிக்கிற பொழுது ஒவ்வொரு பக்தர்களும் ஒவ்வொரு பொதுமக்களும் ஆர்வத்தோடும்
இந்த ஒரு கார்டு கொடுங்க. இது வந்து அஸ்வமேத யாகத்துக்கான சங்கல்பதாரர் கலந்துக்கிறதுக்கான அனுமதி கார்டுங்க. இதை வச்சுக்கோங்க. ஒவ்வொருத்தருக்கு அனுமதி காணிக்கை வந்து ஐநூற்றி ஒரு ரூபாய்ங்க. இப்போ இருந்ததுன்னா கொடுக்கலாம், இல்லைன்னா மறுபடியும் உங்களுக்கு கொடுத்துக்கலாம். அந்த ரசீது மட்டும் கொடுத்துருங்க. ஆயிரத்தி ரெண்டு ரூபாய்க்கு ரசீது கொடுங்க.
பேர் சொல்லுங்க.
பேரன்போடும் வரவேற்று
அப்போ
அப்போ ஒன்று
இந்த மாநாட்டிலே கலந்து கொள்வதற்காக
ஒன்று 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 போட்டுருங்க. ஐநூற்றி
சரி, தைரியமா இருங்க.
அவர்கள் கொள்ளுகிற ஆர்வ ஆர்வம்
அடியேன்னு இருக்கிற
தைரியம்
உற்சாகம்
பயப்படாதீங்க,
எல்லாம் இறைவன் துணை இருப்பார்.
உண்மையிலேயே சமுதாயத்திலே
சரி, ஐநூ
தைரியமா இருங்க.
நம்பிக்கை அளிக்கக்கூடிய ஒரு ஆன்மீக நிகழ்வாக இருந்தது.
ஐநூற்றி ஒரு ரூபாய்க்கு மட்டும் ரசீது கொடுங்க. வர இல்லைங்களா? சரி, பரவாயில்லைங்க.
நீங்க வந்து கலந்துக்குங்க.
இந்த நிகழ்வு இன்றைக்கு புதுச்சேரியிலேயே ஒரு புத்துணர்வை ஏற்படுத்தக்கூடிய செயலாக நிகழ்ந்து வருகிறது.
அஸ்வமேதாகனா கண்டிப்பா வாங்க, வந்து கலந்துக்குங்க. மகாசக்தி சுபேஸ்வரஜாஜன மகாகணபதே தேவா சர்வ சித்தி பிரதாः மகாகாரிய சித்தி பிரதான சகல செல்வேந்திரத குலதெய்வஸ்தானாதிபதிராஜன வசிதே தேவத சகல செல்வ தீர்க்க சுமங்கல யாபுருஷத்யாः
இந்த மண்ணில் மனிதர்களாக பிறந்திருக்கக்கூடிய அனைவரும் மனித வாழ்க்கையினுடைய பேருண்மையை உணர்ந்து கொண்டு இந்த உலகத்தில் அனைத்து மக்களும் எப்படி அமைதியாக, நிம்மதியாக, சந்தோஷமாக வாழ்வது என்பதை அறிந்து கொண்டு உணர்ந்து கொண்டு அந்த வாழ்க்கையை நிறைவேற்றிக் கொள்வதுதான் நாகரிகம் பெற்ற மனித சமுதாயத்தினுடைய செயலாக இருக்க முடியும். இன்றைக்கு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய நாடுகள் அதற்கு மாறுபட்ட நிலையிலே செயலாற்றிக் கொண்டிருப்பது என்பதுதான் வருத்தத்திற்குரிய விஷயமாகவும் மாற்ற வேண்டிய செயலாகவும் இருக்கிறது.
மகாகணபதே தேவதே சர்வசித்தி பிரதாஹர ரூப ரூபேஸ்வராகண மகா சர்வசித்தி காரிய சித்தி பிரதான சக்தி சர்வதா குலதெய்வஸ்தானாதிபதி சர்வதாः தீர்க்க சுமங்கலைதாः தீர்க்க ஆயுளே தனவிருத்தி தானியவிருத்தி பிரதாக்கரதாः.
உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளும் இன்றைக்கு தங்களுடைய தேசிய வருமானத்திலே பெரும் பகுதியை இராணுவத்திற்காக செலவிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி இராணுவத்திற்காக செலவிடக்கூடிய பொருளாதாரத்தை மக்களினுடைய நல்வாழ்வுக்காக, மக்களினுடைய வளர்ச்சிக்காக, மக்களினுடைய முன்னேற்றத்திற்காக பயன்படுத்தப்படும் என்று சொன்னால் உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் ஆரோக்கியமான உணவு,
இந்த மார்ச் ஒன்றாம் தேதிக்கு ஆன்மீக
ஆரோக்கியமான கல்வி, ஞான கல்வி, மக்களுக்கெல்லாம் ஆரோக்கியத்தை நல்குகிற அற்புதமான மருத்துவ வசதிகள், எல்லோருக்கும் இல்லத்திலே வாழக்கூடிய அளவிற்கு இல்ல வீடுகளை நல்கக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தும் இந்த உலகத்திலே இருக்கிறது.
பத்திரிக்கை வாங்குமா? நம்ம மயிலாடுதுறை அஸ்வமேத யாகத்தில் நம்ம குடும்பத்தில் சங்கல்பத்தால் யார் யார் கலந்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ வந்து கலந்துங்க. நம்ம ஊருக்கு பெரிய இது விஷயமா இருக்கு.
நீங்க பெரியவங்க மேஜர், நீங்க ரெண்டு பேர்த்து கொடுங்க.
இவைகளையெல்லாம் அந்த பொருளாதாரங்கள் மக்களுக்காக மடைமாற்றம் செய்யப்படும் என்று சொன்னால் உலக சமுதாயமே மக்களுக்காக இவைகளை அனைத்தையும் நிறைவேற்றி வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
சங்கல்பத்தால் இருக்கிறவங்களுக்கு முக்கியமான விஐபி கொடுப்பாங்க. அந்த விஐபி மகாதேவ தேவதே மகாகணதேவதேஸ்வரத மகாசர்வபுருஷதேக தீர்க்கசெல்வ பிரதர்ச்சன மகாசக்தி சுபேஸ்வரத மகாகுலதேவஸ்தானாதிபதித்வாதினி.
அதற்கான பொருளாதாரங்கள் இந்த உலகத்திலே வளங்கள் கொட்டி கிடக்கிறது. அந்த வளங்களை மக்கள் ஆக்கபூர்வமாக பயன்படுத்திக் கொள்வதற்கான சிந்தனைகளிலே, செயல்களிலே திரும்ப வேண்டும் என்கிற உண்மையை உணர்த்துவதற்காகத்தான் இந்த உன்னதமான மாநாடு நடைபெறுகிறது. இவைகளெல்லாம் எப்படி சாத்தியமாகும் என்று சிலர் கருதலாம். ஆனால் உண்மையில் எண்ணி பார்த்தால், மக்கள் உணர்ந்து கொண்டால்,
நம்ம ஊர்ல நடக்குதுங்கம்மா, நூறு மந்தக்கரையில் தான் நடக்குது. வந்து கலந்து
கலந்துக்குங்க.
மனிதர்கள் பேருண்மையை அறிந்து கொண்டால், அதை செயலாற்றுவதற்கு முன் வந்தால் ஒரு கணத்தில் இந்த உலகத்தில் உன்னதங்களை நிகழ்த்த முடியும் என்பதுதான் வரலாற்றினுடைய உண்மைகளாக இருக்கிறது.
அசுவமேத யாகம் நடக்குது. இந்த அசுவமேத யாகத்தில் ஆயிரத்தி எட்டு பேர் பங்கெடுத்துக்கலாம். வந்து கலந்துக்காங்க. அசுவமேத
அந்த இதை எடுத்துருவாங்க
ஒரு காலத்தில்
இல்லை,
அந்த கார்டு கார்டு
ரூபாய்க்கு மூன்று படி அரிசி கொடுக்கிறோம் என்று தேர்தலிலே வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்ட பொழுது அது நாட்டிலேயே ஒரு பரபரப்பான செய்தியாக இருந்தது.
கார்டு எடுத்தாங்க. இன்னும் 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 கார்டு கொடுங்க. இங்கே நம்ம வீட்டில் எத்தனை பேர் கலந்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது உலகத்தில்? மூணு அவங்க இல்லைங்க.
இது எப்படி சாத்தியமாகும் என்று மக்களெல்லாம் சந்தேகத்தோடு பார்க்கக்கூடிய நிலைமைகள் ஏற்பட்டது.
இல்லை இல்லை, மார்ச் ஒன்றாம் தேதி, மார்ச் ஒன்றாம் தேதி. இப்போ நீங்கள் ஒரு உங்கள் வீட்டில் மொத்தம் எத்தனை பேர் இருக்கிறீங்க?
அன்றைக்கு அவைகள் நிறைவேற்றப்படவில்லை என்று சொன்னாலும் கூட இன்றைக்கு இந்த பாரத தேசத்தில் எண்பது கோடிக்கும் மேற்பட்ட மக்களுக்கு அரசு இலவசமாக உணவுப் பொருட்களை வழங்கி கொண்டிருக்கிறது என்கிற உண்மை
சின்ன பசங்க இருக்காங்க, பெரியவங்க எத்தனை பேர்? மூணு பேர். மூணு கார்டு கொடுக்குறேங்க. பசங்களெல்லாம் சின்ன பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து வந்துக்கலாம். இன்னும் ரெண்டு கார்டு கொடுங்க. அவசியம் இல்லை.
ஏகதந்தாகினி மகாதேவ சர்வ சுத்தி பிரதாக ரூபேஸ்வர சகல சங்க பிரயேஜன குலதெய்வ ஸ்தானாதிபதி வதஸ்திரே சகசித்தீஸ்வர தீர்க்க சுமங்கலி யா புருஷத்னி.
உலகறிந்த செய்தியாக இருக்கிறது. இந்த பாரதத்திலே மட்டுமல்ல, உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளிலும் வாழக்கூடிய மக்களினுடைய அடிப்படை தேவைகளை அந்தந்த அரசுகளே, உலக சமுதாயமே நிறைவேற்றி வைப்பதற்கான பொருளாதார வளங்களும் வாய்ப்புகளும் இந்த உலகத்தில் நிறைந்திருக்கிறது, கொட்டி கிடக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது.
பேர் சொல்லுங்க.
அதை ஆக்கபூர்வமாக பயன்படுத்திக் கொள்வதற்கு மனித சமுதாயம் தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும்.
வசந்தி போடுங்க. ஆயிரத்தி ரெண்டு. ஆ, ரெண்டு ஆயிரத்தி ரெண்டு வசந்தி.
இன்றைக்கு உலகத்திலே இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாம் நிலவிலே கால் பதிப்பதற்கும் செவ்வாய் கிரகத்திற்கு சென்று வாழ முடியுமா என்று ஆய்வு செய்வதற்கும் சூரியனிலே என்ன அதிசயங்கள் இருக்கிறது என்று ஆராய்வதற்கும் பெருமுயற்சி செய்து அதற்காக முயன்று கொண்டிருக்கிறார்கள். உலகத்தினுடைய விஞ்ஞான வளர்ச்சி, முன்னேற்றம், உலகத்தையே உள்ளங்கைக்குள் அடங்கி வைக்கக்கூடிய ஆற்றலை மனித சமுதாயம் பெற்றிருக்கிறது.
இப்படி பெற்றிருக்கின்ற பொழுதும் கூட இந்த உலகத்திலே வாழக்கூடிய மக்கள் எல்லாம் பெரும்பான்மையானவர்கள் துன்பத்திலும் துயரத்திலும் வன்முறையிலும் தீவிரவாதத்திலும் போர் அச்சங்களினாலும் வீழ்ந்து கொண்டிருப்பது, வாழ்க்கையை அவர்கள் துயரத்திற்கு உள்ளாக்கி கொண்டிருப்பது வேதனைக்குரிய வேடிக்கையான செய்தியாக இருக்கிறது. இவைகளெல்லாம் மனித குலத்தினுடைய அறிவு குறைபாடுகளினுடைய வெளிப்பாடுகள் தான் என்பது உண்மையாக இருக்கிறது. இந்த நிலைமைகள் மாற வேண்டும். மனித குலங்கள் உன்னத வாழ்க்கையில் உயர்ந்து நிற்க வேண்டும் என்பதுதான் இந்த மண்ணில் பிறந்த அருளாளர்களினுடைய சித்தர்களின் ஞானிகளின் நம்முடைய வேதங்கள் அறநூல்களின் தீர்க்கமான செய்தியாக இருக்கிறது. இவைகள் எப்படி நிறைவேற்றப்படும் என்கிற செய்திகளை, சிந்தனைகளை, அதற்கான எண்ணங்களை இந்த பிரபஞ்சத்தில் வலிமைப்படுத்துகிற பொழுது அந்த எண்ணங்கள் வலிமை பெற்று இந்த உலகத்தில் இந்த நிகழ்வு அமைதி உலகம் நிலை பெறுவது என்பது நிதர்சனமாக்கப்படும். அதுதான் இந்த பிரபஞ்சத்தினுடைய நியதியாகவும் பேருண்மையாகவும் இருக்கிறது. மனித வாழ்க்கை என்பது நிலையில்லாதது. மனித வாழ்க்கை என்பது சொற்பமானது. இந்த மண்ணிலே பிறந்திருக்கக்கூடிய எல்லா மனிதர்களும் ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு விடைபெறப் போவது என்பதுதான் சத்தியமான உண்மையாக இருக்கிறது. அப்படிப்பட்ட சூழலில் இந்த மண்ணில் பிறந்திருக்கக்கூடிய மனிதர்கள் அனைவரும் நம்முடைய பிறப்பிற்கும் மறைவிற்கும் இடைப்பட்ட இந்த மனித வாழ்க்கையில் அனைத்து மனிதர்களும் அன்பும் கருணையுமாக சக மனிதர்களோடு இணக்கமாக வாழ்வதற்கான வழிகளை அறிந்து கொண்டு அதை நிறைவேற்றிக் கொள்வதுதான் நம்முடைய நாகரிகம் பெற்ற பண்பில் உயர்ந்த மனித குலத்தினுடைய கடமையாகவும் தர்மமாகவும் இருக்க முடியும். இந்த தர்மம் எப்படி செயலாக்கம் பெற முடியும் என்று சொன்னால், நம்முடைய ஆட்சியாளர்கள், உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அரசுகள், ஆட்சியாளர்கள் அருள் சார்ந்தவர்களாக மாறி இயங்குகிற பொழுது இது இந்த உலகத்தில் உன்னதமாக மலரும். அந்த மலர்ச்சியை உருவாக்குவதற்கு அறம் சார்ந்த அரசுகளும் அருள் சார்ந்த அரசுகளும் ஆட்சியாளர்களும் உருவாக்கப்பட வேண்டியது அவசியமாக இருக்கிறது.
வருகின்ற மார்ச் ஒன்றாம் தேதி ஸ்ரீ திரௌபதி அம்மன் கோவில் திடலில் உலக அமைதிக்காக அஸ்வமேத யாகம் நடைபெறுகிறது.
தர்மத்திற்கான சமுதாயத்தை நாம் கட்டமைப்பதன் மூலமாக இந்த உலகத்தில் அதை உறுதிப்படுத்த முடியும், நிலைநாட்ட முடியும் என்பது நிதர்சனமாக இருக்கிறது.
இதிலே இந்த பஜனை மடத்தை சார்ந்த அனைத்து பெருமக்களும் அனைத்து பெருமக்களினுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களும் அந்த அஸ்வமேத யாகத்திலும் அந்த ஆன்மீக மாநாட்டிலும் கலந்து கொண்டு எல்லோரும் இறை பேரருள் பெறுவதற்கு துணை நிற்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அந்த நிதர்சனத்தை, அந்த பேருண்மையை இந்த உலகத்தில் மண்ணில் நிலைநாட்ட வேண்டும். மனிதர்கள் அத்துணை பேரும் வெற்றியாளர்களாக, அருள் சார்ந்த மனிதர்களாக, தர்மத்திற்கான மனிதர்களாக தங்களுடைய வாழ்க்கையை முழுமையாக நிறைவாக அமைதியோடும் ஆனந்தத்தோடும் நிறைவு செய்கின்றவர்களாக அனைத்து மனிதர்களும் இந்த மண்ணில் வாழ்ந்து நிறைவு
இந்த கார்டு நீங்கள் இதை விட அதிகமாக யாராச்சும் இருந்தாலும்
அந்த ஸ்டாஃப் எல்லாருக்கும் சொல்லிருங்க.
செய்யலாம் என்கிற வாய்ப்பை நிறைவேற்றுவதற்கான சிந்தனைகளை நாம் உறுதிப்படுத்த வேண்டும்.
அது ஒரு பெரிய நம்ம ஸ்கூலுக்கு ஒரு பெரிய வளர்ச்சி இருக்கும். அஸ்வமேதம்ன்றது ஒரு வெற்றிக்கான ஒரு யாகம் சொல்லுவாங்க. இதுதான் மெயின்.
அதற்கான செயல்களுக்கு நாம் அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும்.
நம்ம ஸ்டாஃப் எத்தனை பேர் முடியுமோ நமக்கு நம்ம ஃப்ரீயாவே பண்ணுவாங்க.
இதற்கான சிந்தனையை இந்த உலகத்தில் விதைப்பதற்கும் வழிபெற வழிபெறச் செய்வதற்கும் தான் அமைதி உலகம், சித்தர்கள் மாநாடு, சித்தர்கள்
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க அதனுடைய இது வந்து ஸ்கேன் ஆசிரமத்தினுடைய அரிய
இந்த
பூமி
ஆசிரமத்தினுடைய அக்கௌண்ட் இருக்கு, ஸ்கேன்
இந்த அஞ்சு டோக்கனுக்கு போய் தான்
புதுவையிலே எதிரொலிக்க இருக்கிறது. இந்த மாநாட்டில்
ஐயா கையில கொடுங்க.
அதனால் நீங்கள் எல்லாருமே கலந்து போகணும்.
நிகழ்த்தப்படக்கூடிய அஸ்வமேதயாகம் உலகத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை, உலகம் முழுவதையும் ஒன்றிணைக்கக்கூடிய
இந்த மீடியா நண்பர்களும் மற்றவங்களும்
நமக்காகவே ஜாபை விட்டுட்டு இன்னைக்கு வந்து ஸ்டே பண்றாரு சொல்லிட்டு நான்
ஆற்றலை அனைத்து ஆட்சியாளர்களுக்கும் மக்களுக்கும் அந்த நம்பிக்கையை உறுதிப்படுத்தி உலகத்திலே புதிய அமைதி புரட்சியை ஏற்படுத்துவதற்கான வல்லமையை கொடுக்கும்.
ஏன்னா இதில் நிறைய குருமார்கள், ஆதீனங்கள் எல்லாருமே வந்து பங்கேற்கிறாங்க. இது ஒரு அரிய வாய்ப்பு. முதல்ல வந்து யாகம் வந்து உலக நன்மைக்காக அஸ்வமேத யாகம்க்காக இந்தியாவில்
இந்த வரலாற்று சிறப்புமிக்க மாநாட்டிலும் அஸ்வமேத யாகத்திலும் அனைத்து மக்களும் பங்கேற்றுக் கொண்டு உங்களுடைய உணர்வுகளை, எண்ணங்களை ஆன்மீக வலிமை வெளிப்படுத்துவதற்கு வாருங்கள்.
உட்காருங்க ஐயா, ஐயா உட்காருங்க ஐயா, இங்க வந்து உட்காருங்க. வாங்க உட்காருங்க, அப்படியே உட்காருங்க. உட்காருங்க,
நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் வலிமை பெறுகிற பொழுது, நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் ஒன்றுபடுகிற பொழுது, அது அமெரிக்காவிலே வாழுகிற மனிதர்களாக இருந்தாலும், ஆப்பிரிக்காவிலே வாழக்கூடிய மனிதர்களாக இருந்தாலும், அண்டார்டிகாவிலே வாழக்கூடிய மனிதர்களாக இருந்தாலும், இந்த உலகம் முழுவதும் ஒன்று.
உட்காருங்க, வாங்க ஐயா உட்காருங்க. ஏகதந்தாகினி மகாதேவ சர்வ சுத்தி பிரதாக பூமேஸ்வரா சகல செல்வ பிரயேகன குலதெய்வ ஸ்தானாதிபதி வதிஸ்ரே சகசித்தி ஈஸ்வர தீர்க்க சுமங்கலி யாபுருஷத்ரீ
செய்கரம் செய்திக்கும் செய்யும் திருவாக்கும் சீரும் திருக்கும் உருவாக்கும் முதலால் வானோரும் யானை முகத்தானை காவார் கூற்றுவர்தம் கை காவலன்
உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் ஒன்று. அனைத்து மக்களும் உள உள்ளத்தால், உயிரால், ஆன்மாவால் நாம் இணைந்திருக்கிறோம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் ஒருவரையொருவர் சார்ந்து வாழக்கூடிய வாழ்க்கையிலே நாம் இணைந்திருக்கிறோம்.
மகாகணபதே தேவதே சர்வசித்தி பிரதாகர ரூப பூவேஸ்வராபிர நமகா சர்வசித்தி காரிய சித்தி பிரதான சக்தி சர்வா குலதெய்வஸ்தானாதிபதி சர்வதாः தீர்க்க சுமங்கலிதாः தீர்க்க ஆயுதே தனவிருத்தி தானியவிருத்தி பிரதாக்கதாः.
இந்த நிதர்சனத்தை புரிந்து கொண்டு சக மனிதர்களுக்கு துணையாக, உதவியாக அனைத்து மனிதர்களும் சக மனிதர்களுக்காக அர்ப்பணித்துக் கொள்ளக்கூடிய மனிதர்களாக, பேருண்மையை உணர்ந்து கொண்டவர்களாக, வாழ்க்கையின் பிறப்பின் பேருண்மையை அறிந்து கொண்டு அந்த இறை தன்மையை செயல்படுத்தக்கூடிய மனிதர்களாக, ஞானம் பெற்ற மனிதர்களாக எல்லா மனிதர்களும் மாற வேண்டும். நம்முடைய ஆட்சியாளர்கள் அறம் சார்ந்தவர்களாக, அருள் சார்ந்தவர்களாக, மனித குலத்திற்காக அர்ப்பணித்துக் கொண்டு மக்களுக்காகவே
மார்ச் ஒன்றாம் தேதி ஆன்மீக மாநாடு உலக நன்மைக்காக.
பத்திரிக்கை வாங்க.
தங்களை தியாகம் செய்யக்கூடியவர்களாக மலர வேண்டும். அந்த மலர்ச்சியை இந்த மண்ணிலே உருவாக்குவதற்கு, நிதர்சனப்படுத்துவதற்கு நடைபெறக்கூடிய இந்த மாநாட்டில் அனைவரும் பங்கேற்க வாருங்கள்.
நம்ம மயிலாடுதுறை அஸ்வமேத யாகத்துல நம்ம ஸ்கூல்ல சங்கல்பத்தை யார் யார் கலந்துக்கணும்னு விரும்புறீங்களோ கலந்துங்க. நம்ம ஊர்ல அது ஒரு பெரிய விஷயமா நடக்கும்.
உங்களுடைய எண்ணங்களை, சிந்தனைகளை இந்த பிரபஞ்சத்தில் பரம செய்வதற்கும் வழிபெறச் செய்வதற்கும் அமைதி உலகம் இந்த உலகத்தில் மலர்வதற்கும்
ஆசிரம்லாம் நீங்கள் வெளியில மேலே
அது சங்கல்பக்காரர் வந்து முக்கியமான விஐபி கொடுத்துருவாங்க.
நீங்களும் உங்களுடைய பங்களிப்பை தருவதற்கு வாருங்கள், வாருங்கள் என்று அன்போடு.